ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. ஜோதிடத்தில் எண்ணற்ற பரிகார முறைகள் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய கோவிலுக்கு போய் நிறைய பரிகாரங்கள் எல்லாம் பண்ணியிருக்கேன், ஆனாலும் எனக்கு எதுவுமே கை கூடலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, என்ன இதுவோ அதுக்கு தான் அவங்க இம்பார்ட்டன்ஸ் தருவாங்க. நம்ம எந்த ஒரு தோஷத்துக்கு பரிகாரங்கள் செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு இறை வழிபாடு செய்வதாக இருந்தாலும், முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, முழு முதற் கடவுளான கணபதியை வணங்க வேண்டும். ஸோ நீங்கள் நிறைய கோவிலுக்கெல்லாம் போய் பரிகாரம் பண்ணுறீங்க, எல்லாமே ஓகே. ஆனால் அதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானோட வழிபாடு செய்ய வேண்டும். ஸோ விநாயகர் பெருமானை வந்து 21 நாள் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ண பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யக்கூடிய எந்த பரிகாரமாக இருந்தாலும் உங்களுக்கு அதற்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்கள்.